தீபாவளி அப்படின்னாலே சுத்தமான நல்லெண்ணெயை தலைக்கு வச்சு கெமிக்கல் நிறைந்த ஷாம்புகளை பயன்படுத்தாம சீயக்காவை பயன்படுத்தி குளிச்சுட்டு அந்த நாளை ஆரோக்கியமான நாளா தொடங்குறது தான். அந்த வகையில நம்முடைய Jose organic three in one herbal hair oil shikakai பொடி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா நம்முடைய ஹெர்பல் ஹேர் ஆயில்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், ஆமணக்கெண்ணெய் மற்றும் இருபத்தி ஆறு மூலிகைகள்லாம் சேர்ந்து தயாரிக்கப்பட்டது. நம்முடைய சீயக்காய் பொடியில முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மூலிகைகள் சேர்த்து முழுக்க முழுக்க இயற்கையான முறையில எந்த விதமான கெமிக்கலும் சேர்க்காம தயாரிக்கப்பட்டது. இது ரெண்டுத்தையுமே பயன்படுத்தி நீங்க தலைக்கு குளிக்கும் போது உடல் சூட்டை தணித்து தலையில் உள்ள அழுக்கு, பேன், பொடுகு இது எல்லாத்தையுமே நீங்க செய்து தலைமுடியை நல்ல பட்டு போல ஷைனிங்கா வச்சுக்கிறதுக்கு உதவும். இந்த தீபாவளியை நீங்க இயற்கையான முறையில கொண்டாடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தலாம். தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு, மிஸ் பண்ணாம உடனே வாங்கி பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தி அவங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிட்டு வராங்க. நீங்களும் அதுல ஒருத்தவங்களா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.